சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம தொடர்ச்சியாக மாத பிள்ளைங்கள் பார்த்துட்டு வந்த சேனலில் ஏன்னா அன்பர்கள் வேறு பேர் வந்து மாத பிள்ளைங்க சாமி நம்ம எந்த மாதம் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது எந்த முடிவு எடுக்கலாம் எடுக்கூடாது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக நமக்கு ஃபோன் பண்ணி ஆலோசனை பெற்று செய்கிறீங்க நம்ம வீடியோ பார்த்துட்டு அதனால் நம்ம தொடர்ச்சியாக போட்டு வரோம் அந்த வகையில் மணிக்கு ஏப்ரல் மாத பழங்கள் வாங்க போகிறோம் சரியா ஒவ்வொரு ராசிக்கும் சிறப்பாக மழை செய்ய தான் இருக்குது அந்த வகையில் மணிக்கு விருச்ச ராசிக்கு பார்ப்போம் விருச்ச ராசி அன்பர்கள் பொதுவாக விருச்சராசி அன்பால் எதையுமே ஒரு மனதில் ஒரு விஷயம் எடுத்துட்டாங்கன்னா அதை செஞ்சு முடிக்க விட மாட்டாங்க அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி ஒரு வைராகிய குணம் முடிந்தவர்கள் பிரம்மாண்ட ஆசையை கொண்டவர்கள் பிரம்மாண்டத்தை விரும்பக்கூடியவர்கள் எல்லாரும் ஒரு வழியில் போனாலும் இவங்க ஒரு வழியில் போவாங்க இவங்க மைண்ட் செட்டு எப்படி இருக்கும் எப்போ எப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது சரிங்களா ஆனால் என்னச்ச குறிக்கோள் அடைஞ்சே தீருவாங்க அது எதுவாக இருந்தாலும் சரி சரிங்களா அதீத கா அதீத காம உணர்வுகள் கொண்டவங்க விருச்சராசி அன்பர்கள் சரிங்களா அத்தகைய அந்த விருச்சராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் கூடிய செவ்வாய் ஆட்சி பெற்ற கூட நான்காம் பதத்தில் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார் ஐந்தாம் பாதத்தில் சுக்கரன் உச்சம் இருக்கிறார் சூரியன் ப்ளஸ் புதன் நீசபாக்க ராஜோகம் பெற்றுக்கிறார் ப்ளஸ் ராவன் இணைந்திருக்கிறார் அதே போல் ஆறில் பார்த்திங்கன்னா குரு பகவான் இருக்கிறார் போல் பதினொன்றாம் பாவத்தில் ஸ்கேத் இருக்கிறார் பொதுவாகவே இந்த ராசி நான் நான்காக போகும்போது செவ்வாய் சனி சேர்க்க சனி ஆட்சி பெற்றிருக்கிறார் அது அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவோம் அதனால் நான் ஒன்று அதாவது எல்லா அன்பர்களும் சொல்கிறேன் அர்த்தாஷ்டம சனி சாமி ஏழ சனி சாமி சனி ஒரு அஷ்டம சனி இப்படி யாரும் பயப்பட வேண்டாம் சரிங்களா அதாவது விதி ஜாதத்தில் சனி நல்லா இருந்துகிட்டாருன்னா உங்களுக்கு யோகமான பலன் செஞ்சுருவார் விதி ஜாதத்தில் ஜாத சனி நல்லா இல்லாமல் மட்டும் சில படிப்பு கொடுப்பார் அது அதிகமாக எஃபெக்ட் போட அதனால் அஷ்ட அஷ்டமச்சனியோ அர்த்தாஷ்டமசனியோ ஏழச்சனியோ பற்றி யாரும் பயப்பட வேண்டாம் விதி ஜாதத்தை மட்டும் நீ பார்த்து கிரகணையை மட்டும் பார்த்துக்க அஸ்தம் இருக்கா வக்ரமாக இருக்கா நீசமாக இருக்கா மறைஸ்தானத்தில் இருக்கா பாவகர சேர்க்கை இருக்கா அதெல்லாம் பார்த்துக்குங்க அதை பார்த்துக்க மெயின் அவ்வளோதான் மற்றபடி மற்ற நீங்கள் பேப்பரே வேண்டாம் நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா அது யோகத்தை கொடுத்துட்டு போயிடுவார் சரிங்களா அதனால் பேப்பர வேண்டாம் அதே போல் அந்த விருத்திராசிமன் நான்காம் பாதத்தில் இருக்கார் நான்காம் பாவம் சுகஸ்தானத்தில் செவ்வாய் சனி ஆட்சி பெற்றுருக்கிறார் அப்போ காப்பா என்னுடைய மாதத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு அது என்ன சால்வ் ஆகக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும் ஒரு புதுசாக ஒரு கட்டணம் இடிச்சிட்டு வீடு கட்டுறதோ இல்லை வீட்டோடு வாங்குறதோ இல்லை வேறு வாடகை வீடாக இருந்திருக்கோம் அதை நம்ம வந்து சொந்தமாக ஆக்கிக்கிறதோ இல்லை பூர்வத்தில் போயிட்டு நம்ம வீடு கட்டுறதோ ஏதோ ஒரு வகையில் ஒரு மண் மனை வாங்கி போடுறதோ சரிங்களா ஏதோ ஒரு வகையில் மண் மனை சார்ந்த விஷயத்தில் உங்கள் யோகமான மாதமாக இந்த மாதம் இருக்குங்க ஏன்னா செவ்வாய் காரன் அப்போ கண்டிப்பாக என்ன வரும் மண் யோகத்தை கண்டிப்பாக கொடுத்துரும் சரியா அப்போ தாயோட இந்த கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக நீங்கும் சிலவங்களுக்கு சிலவர்கள் பார்த்தீங்கன்னா தவோட கருத்து எடுப்பாயிருக்கும் சில பேசாமல் கூட இருப்பீங்க அது இந்த தான் பேசக்கூடிய சூழ்நிலை உருவாகி கொடுக்குங்க சரியா அதே போல் நினைத்த காரியம் உடல்நிலை சார்ந்த பிரச்சனை இருக்குது சாமே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டே இருக்கு சரியாயுமா கண்டிப்பாக சரியாயிரும் சரிங்களா ஏன்னா ஐந்தில் வந்து என்ன பண்ணிட்டார் சுக்கரபோன் ஆட்சி பெற்றார் உச்சம் பெறுகிறார் சுக சனி ஆட்சி பெறுகிறார் அப்போ கண்டிப்பாக என்ன ஆகும் உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகளுக்கு சுகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் உடல்நிலை ஆரோக்கியத்தில் மேம்பாடு கிடைக்கும் அதே போல் ஐந்தில் சுக்கரன் உச்சி பெறும்பொழுது குழந்தைகள் கல்விக்காக வெளியூரோ வெளிநாடோ வெளிமலை சென்று போவாங்க இல்லைனா குழந்தைகளுக்கு கல்விக்கேற்ற வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சி கிடைக்கும் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு வருமானம் கிடைக்குங்க சரிங்களா அதே போல் படிப்பு எல்லாம் இருக்கும் என்ன சாமினா மலை கூட படிப்பு பள்ளி பக்கம் போது நல்ல நான் நல்லா படிப்பு சொல்கிறீங்க இல்லை நீங்கள் படிக்காட்டி உங்கள் பிள்ளைகள் படிக்கும் சரிங்களா அதுபோல் கல்வி நல்லாயிருக்கும் கல்விக்கேற்ற வேலை கிடைக்கும் சரியா பிள்ளைகள் சம்பாதிப்பாங்க அதே போல் ராகு குழந்தைகளுக்கு வெளிநாடு அனுப்பணும் இல்லை நான் வெளியூர் வெளிநாடு போகணுன்னா கண்டிப்பாக போகலாம் சரியா அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு வெளியூர் வெளிநாடு யோகம் பல அந்த மாதம் உண்டுங்க அதுபோல் வண்டி வானம் சேர்க்கை பூர்வத்தில் வாங்கி நம்ம தொழில் பண்ணலாமா ஒரு கார் வண்டி வானம் வாங்கி விளாண்டு கிடைச்சாலே தொழில் ஆரம்பிக்கலாமா கண்டிப்பாக ஆரம்பிக்கலாம் அந்த ஒரு யோகம் இருக்குது ஆறில் குரு இருக்கிறார் இப்போ வருமானம் சார்ந்த விஷயத்தில் இந்த தலைத்தாங்க நீங் நீங்கும் வருமானத்தை பெறக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வந்து என்ன உதவிப்படுவாங்க யாரோ ஒரு பெரிய மனிதரோ இல்லை ஒரு மதிப்புக்கு தலைவரோ இந்த ஊரில் மிகப்பெரிய அந்தஸ்து உள்ளவரோ உங்களுக்கு உதவி பண்ணி அதன் மூலமாக வருமானம் தொழில் தொழில் அமைக்கிறதுக்கு உ உதவி பண்ணுவாங்க சரிங்களா அதே போல் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு மண்மனை சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகிறார் அதாவது உறவுக்காரங்களுடைய உறவுடன் சேர்க்கை ஏற்படும் உறவு மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் அங்க அங்காளி பிரச்சனைகள் தீரும் சரிங்களா அதே போல் நாளில் சனி இருக்கும் பொழுது கண்டிப்பாக இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இடம் சம்மந்தப்பட்ட தேவையான சண்டை இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மாட்டிட்டு இருக்கவங்க இவங்க எல்லாத்துக்குமே தீர்வு வேண்டிய மாதமா அந்த மாதம் இருக்கும் ஏன்னா நான்காம் பாவங்கிறது சொத்து பாகம் அப்ப சொத்து சேர்க்கை ஏற்படும் சுகபாகம் உடலில் ஆரோக்கியம் மேம்படும் தாய் பாககம் கண்டிப்பாக தாய் உணர்ந்த கருது வேறுபாடுகள் நீங்கும் கல்வி பாவகம் கண்டிப்பாக என்ன பண்ணுவீங்க சிறந்த கல்வி படிப்பீங்க யூனிஃபார்ம் போட்ட வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இந்த மாதம் ட்ரை பண்ணி பாருங்கள் சரிங்களா அதே போல் நான்காம் பாவங்கிறது வயவலிஸ் பாவகம் விவசாய பாவகம் கண்டிப்பாக விவசாய பணிகள் மேற்கொள்வீங்க விவசாயம் அதிக லாபத்தை கொடுக்கும் ஸோ இந்த மாதம் உங்களுக்கு அனைத்திலையுமே என்ன ஒரு சக்ஸஸான மாதமாக இருக்க போது அதை பயன்படுத்திக்கங்க அதே போல் நிறைய அன்பர்கள் ஜாதத்தை அனுப்பி ஆலோசனை பெறுறீங்க ஆனால் ஆதரவு கூடிய அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் நன்றியை சொல்லி அதே போல் இந்த வரக்கூடிய இந்த ஏப்ரல் மாதம் அந்த விருச்சராசி என்பவர்களுக்கு விருப்பத்தை நிறைவேற்றும் மாதமாக அமையும் அதனால் கண்டிப்பாக உங்கள் விருப்பம்லாம் நிறைவேற போகுதுங்க அதனால் நீங்கள் அதுபோல் சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணிக்கோங்க தசாபதி பார்த்துக்கசாபுத்தி நல்ல நேரம் நல்லா நான் வந்துருச்சான்னு பார்த்துட்டு அதை முடிவு எடுங்க உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸாக முடியும் thank oh, you